ரஜினி இப்படி ஒரு ஸ்பீச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி பல பேருடைய எண்ணம் ரஜினி பேசின இந்த விஷயமா தான் இருக்கணும். என்னன்னா, என்னை ஏன்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டீங்க? மெத்த படித்தவர், அதாவது கம்பராமாயணத்தை கரைச்சி குடிச்சவர், அப்புறம் வந்து மகாபாரதத்தை வந்து தெளிவாக தெரிஞ்ச, திருக்குறளுக்கே வந்து இன்னொரு உரை எழுதினவர், திருக்குறளுக்கு வந்து வீடியோ வீடியோ பதிவு போட்டவர், வீடியோவாக அதை வந்து காட்சியாக கொண்டு வரவர் வந்து சிவகுமார், அவரை கூப்பிட்டுருக்கலாம். என்னை தாண்டி ஒரு பெரும் அறிவாளி, சொல்லவே தேவையில்ல, அப்டேட் உள்ளவர் கமலஹாசனை கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க இதுக்கு அப்படின்னு ஒரு எழுபத்தி நாலு வயசு நடிகன் நான், கூலிங் கிளாஸை போட்டு கையை ஆட்டிக்கிட்டு ஸ்டைல் பண்ணிக்கிட்டு போகிற என்னை ஏங்க இப்போ கூப்பிட்டீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப ரஜினிகாந்த் சொன்னது. இந்த எண்ணம் தான் ரஜினி பேசுவதற்கு முன் பல பேருக்கு இருந்திருக்கும். வந்து எதை சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. எழுத்தாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேல்பாரி என்கின்ற அந்த நாவல் பெரும் சாதனை படைத்த ஒரு நாவல். லட்சம் பிரதிகள் வித்த நாவல் வந்து இது தாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளேயும் சோசியல் மீடியாக்குள்ளேயும் யூடியூப் சேனலுக்குள்ளேயும் வந்து பல பொழுதுபோக்கு அம்சங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இளைஞர்கள் மற்றவர்கள் ஒரு நாவலை லட்சம் பிரதிக்கு வந்து விற்பனை செய்துள்ளார்கள் என்றால் அது எப்படியாப்பட்ட ஒரு நாவலாக இருக்கும் என்பது படித்தவர்களுக்கு தெரியும். அது ஒரு விகடனில் ஒரு தொடராக வரும்போதே அது வந்து அப்படி போய் வாங்கி படித்தாங்க வந்து. அதில் நானும் ஒருத்தன் வந்து எப்போ விகடன் வரணும், விகடன் வந்த பிறகு எடுக்கிறது வந்து வேல்பாரியோட தொடர் தான் வந்து அப்படி ஒரு சுவாரஸ்யம் வந்து அவ்வளோ அவ்வளோ திருப்பமணி காட்சிகள், அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திரைக்கதை அது. ஏன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கல்கில வந்து பொன்னியின் செல்வன் வரும் பொழுது அந்த கட்டை பஸ்லேருந்து இறக்கும் போது கீழே நின்றுட்டு இருப்பாங்களா, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா இந்த எண்பது காலகட்டங்கள். அந்த கட்டை பிரித்த உடனே அப்படி அப்படியே அள்ளிக்கிட்டு போவாங்களாம், காசு கொடுத்து தான் வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வேற பொழுதுபோக்கு கிடையாது. இதை தான் ரஜினி சொல்றாரு வந்து இதை தான் ரஜினி சொல்றாரு. அந்த காலகட்டங்களில் பொன்னியின் செல்வன் வரும் பொழுது அந்த எயிட்டிஸ்ல பெரிய இதுவெல்லாம் கிடையாது. அதே போல விகடன், ஆனந்த விகடன் வந்து அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அதனுடைய தரமே வேற அன்னிலிருந்து. ஏன்னா இன்னைக்கு அவர் ரஜினியா தான் சொல்றாரு, இன்னைக்கு வாசகர்களுடைய மனநிலையே மாறி போச்சு. இன்னைக்கு படிக்கிறதுக்கு யாரும் நேரம் இல்லை, படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ஒரு தொடர் ஒரு வார இதழில் வந்து அந்த தொடர் சக்சஸ்ஃபுல் ஆகி அந்த தொடரில் வந்த அந்த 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 தொடர் வந்து ஒரு புத்தகமாக வந்திருக்குது. அந்த புத்தகம் லட்ச பிரதி வித்திருக்குன்னா என்ன விஷயம்? நான் அந்த காலத்துலாம் புத்தகம் படிக்கிறதுக்கு வந்து ரேடியோ மட்டும் தான் இருந்தது, செய்தித்தாள் கூட ஒரு ரெண்டு மூணு தான் இருந்தது. அப்போ அந்த புத்தகம் படிக்கிறதுக்கு அப்படி வந்து, அதுவும் தொடர் படிக்கிறதுக்கு அப்படி வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் ரஜினி சொல்றாரு. இப்படியாப்பட்ட என்ன ஒரு ஸ்டைல் பண்ற ஒரு எழுபத்தி நாலு வயசு ஆளை ஏங்க ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு, புத்தக இதுவுக்கு வந்து இந்த லட்சம் பிரதி வித்த இந்த சாதனை விழாவுக்கு என்ன ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அதன் பிறகு ரஜினி பேசுனா, எப்பா இவர் சாதாரண ஆள் கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை இந்த இந்த வேல்பாரி நாவலை எழுதிய சு வெங்கடேசன் மதுரையை சேர்ந்தவர், அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்.
மதுரைக்கும் ரஜினிக்குமான ஒரு முக்கியமான ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்குது. அது என்னன்னு நான் இடையில நான் இதுக்கப்புறம் பேசுகிறேன். குறிப்பாக ரஜினி வந்து இதெல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரஜினி வந்து நிறைய மேடைகளில் வந்து தத்துவம் பேசுவார், குட்டி கதைகள் சொல்லுவார், அவர் படித்ததுலாம் எடுப்பார். இல்லை அவருக்கு யாரோ ஒரு பிஏ மாதிரி ஒரு ஆட்கள் படித்து சொல்கிறாங்க, இல்லது வந்து யாராவது ஒருத்தர் இந்த நிகழ்ச்சி கிளம்ப போகிறாங்க அப்படின்னு உடனே சில பேர் கேட்பாங்க வந்து, சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி கிளம்ப போகிறேன், எனக்கு ஏதாவது இன்ஸ் கொடுங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு கதை எனக்கு எடுத்து கொடுங்க. இன்னும் நிறைய பேர்லாம் இருக்காங்க படிக்காமலே, அதுக்குன்னே வச்சுருப்பாங்க ஆட்களை. அப்படின்லாம் ரஜினியை நினச்சிருக்காங்க. நான் யானை இல்லை குதிரை விழுந்த உடனே பறக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் ரஜினி பேசினப்ப தான் தெரியுது, எப்பா இவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு புத்தக வாசிப்பாளர் இவர் வந்து. நான் திரும்ப சொல்கிறதாங்க, ரஜினி கிட்ட இருக்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அவர்கிட்ட ஒரு அருமையான இயக்குனர் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு சிறந்த கதாசிரியர் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு சிறந்த வசனகர்த்தா இருக்காரு, அதை தாண்டி அவர் மிக சிறந்த ஒரு டெக்னீஷியன்ஸ். ஆனால் அதெல்லாம் அப்படி வேறமா வச்சுட்டு நம்ம வேலை என்ன, நடிக்கிறது. ஒரு இயக்குனர் என்ன சொல்றாரோ, ஒரு வசனகர்த்தா என்ன சொல்றாரோ, ஒரு தயாரிப்பாளர் என்ன எதிர்பார்க்கிறாரோ, அதையெல்லாம் தாண்டி தன் ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை கொடுக்கறது தான் நம்முடைய வேலை அப்படின்ற தெல்ல தெளிவான ஒரு நபர் வந்து. ஆனால் தான் இதெல்லாம் தெரிஞ்சா கூட தெரியாத மாதிரி காட்டிக்கிற ஒருத்தர் வந்து. ஆனால் அந்த அவர் நடிக்கிற படம் எங்கேயாவது டவுன் ஆகுது, அதை இயக்கிற இயக்குனர்கள் புதுசு, ப பசங்க புதுசு, அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் சஃபர் ஆகுறாங்க அப்படின்னோடனே உள்ளே இறங்கி நான் நான் இருக்கிறேங்க அண்ணா, நீ கவலைப்படாத அப்படின்னு. சரி, இந்த வேல்பாரி இதுக்குள்ளே வருவோம். இதுதான் முக்கியமான விஷயம். வேல்பாரி என்ன சொல்கிறாரு, நான் வந்து ராமகிருஷ்ணா ஆசிரமத்தில் பெங்களூரில் இருக்கும் பொழுது தினம் ஒரு புத்தகம் படிக்கணும். எங்கேருந்து ஆரம்பித்த ஒரு விஷயம் பாருங்க, தினம் ஒரு புத்தகம் படிக்கணும். அப்படி நான் படித்தது தான் மகாபாரதம், அப்படி படித்தது தான் ராமாயணம். அதன் பிறகு அந்த புத்தகம் படிக்கிறது என்னுள்ள வந்து உள்ளே ஏறி போயிடுச்சு. தினமும் ஒரு புத்தகம் படிப்பேன், ஷூட்டிங் இடையில படிப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி படிக்கும்போது என்னை வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணது வந்து பொன்னியின் செல்வன். ஏன்னா பொன்னியின் செல்வனில் எம்ஜிஆருக்கு பிறகு, கமலுக்கு பிறகு ரஜினி நடிக்கிறதால வந்து பொன்னியின் செல்வன் இதில் கூட பேசியிருந்தார் வந்து. நான் எந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் சொல்லியிருந்தார் வந்து. அப்படி என் மூளைக்குள்ளே வந்து உட்காந்ததாக தான் நான் வந்து எழுத்தாளர் கல்கியை வந்து நான் பார்த்ததில்லை, மீட் பண்ணதில்லை. அது ஒரு பெரிய வருத்தம். அதன் பிறகு நிறைய இதெல்லாம் படிச்சிருக்கிறேன் நான் வந்து. எனக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்தார்கள் வென்றார்கள், மதனுடைய வந்தார்கள் வென்றார்கள், அதை படிச்சிருக்கேன். அப்படி ஒரு புத்தகத்தை வந்து அடுக்கிட்டே போகிறாரு. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் வந்து திரும்ப வந்தான் அவர். அதுக்கு தான் அந்த லீடு கொடுத்ததே வந்து. எதுக்கு லீடு கொடுத்தது? எழுபத்தி நாலு வயசுக்காரன் கண்ணாடி கூலிங் கிளாஸ் போட்டு கையாட்டுறவன் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்கப்பா, இதெல்லாம் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னது தான். இதெல்லாம் மீறி தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் முன்னாள் பிரதமர் நரசிம்மராவை அந்த சமயத்தில் நான் மீட் பண்ணேன். மீட் பண்ணப்போ அவர் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். அவருக்கு அஞ்சு லாங்குவேஜ் தெரியும். அப்போ என்ன சொன்னார்னா, ஒரு என்கிட்ட வந்து ஒரு மூணு ஏக்கரில் ஒரு பெரிய பண்ணை வீடு இருக்குது. நான் எல்லா லாங்குவேஜிலும் அந்த அஞ்சு லாங்குவேஜிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு கட்டத்தில் எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு முடிவோட நான் அந்த பண்ணை வீட்டுக்கு போயிட்டு இந்த புத்தகம் படிக்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம்னு நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது எனக்கு பெரிய இன்ஸ்பயராக இருந்தது. அதனாலே நான் நிறைய புத்தகங்கள்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவருக்கு வந்து ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு அது நிறைவேறாமல் போச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். என்கிட்டயும் அப்படி ஒரு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது, எனக்கும் அது மாதிரியான ஒரு ஆசை இருக்குன்னு சொல்கிற இடத்துல தான். ஏன்னா இன்றைக்கி வந்து புத்தகம் படிங்க, புத்தகம் படிங்க, புத்தகம் படிங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதாங்க. வந்து நீங்கள் ஆயிரம் தான் ஆடியோவில் கேட்டாலும் வீடியோவில் பார்த்தாலும் புத்தகம் படிக்கும்பொழுது உள்ளே இறங்குற ஒரு விஷயம் தான். இதை பல பேர் சொல்லியிருப்பாங்க. வந்து பாலு மகேந்திரா அவர்களுடைய சிஷ்யர்கள், அது வெற்றிமாறன் ஆகட்டும், சீனு ராமசாமி ஆகட்டும், ராம் ஆகட்டும், பாலாவாகட்டும், அடிக்கிட்டே போகலாம். இவங்க அத்தனை பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் லைம் லைட்டில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பாலுமகேந்திராவுடைய உள்ள அவர் அலு அலுவலகத்துக்கு போயிட்டு அவர் கொடுக்குற முதல் வேலை ஒரு நாவலை எடுத்து இதை படி, இதுக்கு வந்து ஒரு ஸ்னாப்சிஸ் எழுது, அப்புறம் அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளே எழுது. இதுதான் அவர் கொடுக்குற ஒரு விஷயம். வந்து புத்தகம் படிங்க, புத்தகம் படிங்க, புத்தகம் படிங்கன்னு மற்ற எழுத்தாளர்களுடைய சிறுகதையெல்லாம் வந்து அவர் வந்து தொலைக்காட்சி தொடராக வந்து கதையின் நேரம்னு ஒன்று பண்ணார். Super duper hit. இங்கே தான் ரஜினியை சொல்கிறார் வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. அவர் ரொம்ப புகழ்ந்து பேசுனது என்னன்னா, என்ன இந்த மேடையில் கூப்பிட்டு கௌரவிச்சுது. அதுவும் வந்து ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன்லாம் என்னை ஒரு காலத்தில் கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க. சாதாரணமாக கிழிக்கல, ஆனால் கிழிக்கிற இடத்துல அதே அன்பு இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற அந்த ஆனந்த விகடன் முதலாளி சீனிவாசன், அவங்களுடைய தாத்தா எஸ் எஸ் வாசன், அவங்களுடைய இவருடைய தந்தை பாலசுப்ரமணியம், அது தாண்டி இவங்க அந்த ஸ்டாண்டர்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நீ வேல்பாரி மாதிரியான கதையெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். சங்கர் தான் அதுக்கு ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு, சங்கர் தான் எடுக்க போறாரு, இன்னொரு பக்கம் ரஜினி தான் நடிக்க போறாருறாங்க. ரஜினி தாண்டி அவ்வளோ கதாபாத்திரங்களுக்கு ரஜினி அது ஓகே சொல்றாருல்ல. ஒருவேளை ரஜினி வந்து உள்ளே வந்தாருன்னா அது வேற மாதிரி படமா மாறும். அது சங்கர் எப்படி எடுக்க போறாருன்னு இப்போ அவரை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இந்தியன் டூவும் அப்புறமா கேம் சேஞ்சருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பக்கம் போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. இப்போ ரஜினி பேசுனது வந்து என்ன கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மேடையில் கூப்பிட்டு எனக்கு ஒரு தக்க மரியாதை கொடுத்துட்டாங்க, அதுவே எனக்கு போதும், அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி எனக்கு அப்படின்னு சொன்னது. சரி, இவருக்கும் மதுரைக்குமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆடுபுலி ஆட்டம், மூன்று முடிச்சு, இந்த சமயங்களில் ரஜினி கமல் அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வராங்க, ஒரு பீக்கில் வந்துட்டாங்க, வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு நடிகர் வந்து, அவர் பேர் வந்து ஜெயச்சந்திரன், அவரும் வளர்ந்துட்டு இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ஆடுபுலி ஆட்டம்னு ஒரு படம் அவரும் நடிச்சிருப்பார் கமல் கூட வந்து. சைமில்தான் இன்னொரு படமும் நடிச்சிருந்தார். அவர் வந்து மதுரைக்காரர். இப்போ என்ன இப்போ மூன்று முடிச்சு ஐம்பதாவது நாள் வெற்றி விழா சேனா பிக்சர்ஸ்னு மதுரையில் பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க அவங்க வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க மதுரையில். அது மூன்று முடிச்சுக்கு மட்டும் இல்லாமல் ஆசை அறுபது நாள்னு ஒரு படம், அதுவும் ஐம்பது நாள். அதில் இந்த ஜெயச்சந்திரன் நடிச்சிருந்தார். நம்ம சொல்கிற இந்த ஜெயச்சந்திரன் நடிச்சிருந்தார். ரெண்டு பேருக்கும் போகிறாங்க, மதுரைக்குள்ளே போகிறாங்க. மதுரைக்குள்ளே போகும்போது ரஜினி அங்கேருந்து இறங்குனப்போ அந்த கால் படாமல், அந்த தரையில் கால் படாமல் அந்த மதுரையில் இருக்கிற அந்த ரசிகர்கள் அப்படியே கூட்டு மேடையில் அப்படி நிற்க வச்சுன்னு பொல பொல பொலன்னு அழுதுட்டார். எழுபத்தி ஏழாவது வருஷம் நம்ம எங்கேயோ பெங்களூரில் பிறந்து கன்னடம் பேசி அப்புறம் தமிழை தத்தகாப்பத்துக்கான்னு பேசி மதுரை மாதிரி சங்கம் வளர்த்த தமிழ், அதாவது சங்கம் வளர்த்த தமிழ்ச்சங்கம் இருக்கிற இந்த மதுரைக்குள்ள நம்மளை இப்படி கொண்டாடிட்டாங்களேன்ட்டு அப்படி ஒரு பயங்கர ஒரு ஒரு என்ன சொல்றது அழுது அவ்வளோ இதுவாகி அந்த சமயத்தில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து ரஜினிக்கு ஏறுமுகம்தான், ஏறுமுகம் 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 தான். அந்த ஜெயச்சந்திரன் அதே மண்ணின் மைந்தன் தான். அப்புறம் ஒரு சில படங்கள்லாம் நடிச்சார், அப்புறம் காணாமல் போயிட்டாரு. இந்த மூன்று முடிச்சு விழாவை விஜயராஜன் ஒருத்தர் கூட்டத்தோடு கூட்டம் பார்க்க வந்தவர் தான் பிற்காலத்தில் விஜயகாந்தா திரையுலகில் வந்து கலக்கினார். அதே ரஜினியை போய் அண்ணே நீங்கள் வந்தே ஆகணும் கலை நிகழ்ச்சின்னு சொல்லி வீட்டு நடு ஆளில் போய் உட்காந்து ஒரு தர்ணா பண்ணவர் வந்து. அப்படியாப்பட்ட ஒரு மதுரையிலிருந்து தனக்கு பண்ண இது இன்னைக்கு மதுரையில் மதுரையை சேர்ந்த சு வெங்கடேசன் எழுத்தாளர் எழுதியிருக்கிற இந்த மகத்தான ஒரு காவியத்திற்கு தன்னை வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்கன்னா இது காலமும் பிரபஞ்சமும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தாங்க. இதை தாண்டி ரஜினிகாந்த் அந்த ஸ்பீச்சில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அதை சேர்த்துருவார் பாருங்க. ஏன்னா அந்த இவர் ஏவா வேலு மினிஸ்டர் அவர் எழுதின ஒரு புத்தக வெளியீட்டு விழா கலைவாணர் அரங்கில் நடந்து அது ரஜினி தான் வெளியிட்டிருந்தார். அப்போ வந்து என்ன பண்ணார், இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு இது ஆரம்பிக்கும் போது ஓன்னு எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. அது குறிப்பாக அந்த பழைய மந்திரிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, துரைமுருகன் மாதிரி இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஏன் ரிட்டையர்ட் ஆகாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரஜினி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அவ தவறாக அப்படி கட்டமைக்கப்பட்டது. அதனால நான் பேச வந்ததே மறந்துட்டேன். ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் என்னைக்கா இருந்தாலும் அவங்க பெஸ்ட்டு. அவங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் அந்த வேல்யூ தெரியும். அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இதுவாகி போயிடுச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா விகடன் மாதிரியான ஒரு பாரம்பரிய பத்திரிகைகள், அவங்களுக்கான வாசகர்கள், அதை தாண்டி அவங்களுக்கு என்னன்னு தெரியும் வந்து. அப்போ அப்படி தான் வந்து நான் அங்கே அங்கே பேச வந்து வேற மாதிரி திருச்சி பேசிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து ஆனந்த விட ஜூனியர் விட நம்மளை எங்கேயாவது கிழிச்சிட்டு போகிறாங்கிறதுக்காக ரொம்ப கரெக்டாக பேசணுன்றதுக்காக பேச வந்திருக்கிற, தயார் பண்ணி பேச வைக்கிறேன்ட்டு எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாமல், பொதுவாக ரஜினி பேசினா இந்த உள்ளுக்குள்ளேருந்து பேசுறது தான், ஏதாவது ஒரு இடத்துல கான்ட்ரவர்சி ஆகிடும், இல்லாமல் மிக தெளிவாக ரஜினிகாந்தை இது வரைக்கும் ஸ்டைல் மன்னனாக தலையை கோதி விட்டு நடிக்கிற ஒருத்தராக, சிகரெட்டு தூக்கி பிடித்து பிடிக்கிறவராக தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அவருக்குள்ள ஒரு நல்ல வாசகர், அவருக்குள்ள ஒரு நல்ல எழுத்தாளர், அவருக்குள்ள ஒரு படைப்பாளி, அதை சார்ந்து அவர் அவ்வளோ ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு நபராக இந்த மேடையில் தெரிய வந்ததுதான் ஒரு பெரிய விஷயம். வேல்பாரியில் ரஜினி நடித்தால் அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக, மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா பேன் வேர்ல்டு படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.